இல்லை மோடியினுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு. இந்தியாவை பொறுத்த மட்டும் நாம் கோவிஷீல்டு உண்டாக்கணும் என்பது மிகப்பெரிய விஷயம். அதை பற்றின எந்த அறிவும் இல்லாதவர்கள் இது மாதிரி உளறிக்கிட்டு தெரிவான். அமித்ஷா அவர்கள் பேசாத ஒரு விஷயத்தை அவர் பேசியதாக ஃபேக் வீடியோ, போலி வீடியோ தயார் பண்ணி, டீப் ஃபேக்குன்னு அதை சொல்கிறது, அதை தயார் பண்ணி அதை நாடு முழுக்க பரப்பியது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி அதில் இருந்து இருந்த தலைவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால்
தேர்தலுக்கான அந்த வாக்கு இயந்திரங்கள் பார்த்தீங்கன்னா தனியா ஒரு அறையில வச்சிருந்தாங்க மாவட்ட வாரியாக. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வந்துட்டு சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்கும் சிசிடிவி?
சிசிடிவியில் அந்த படம் சரியாக விழலை, அந்த கேமரா ஏன் ஃபெயிலியர் ஆச்சுது என்பதெல்லாம் நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? மு க ஸ்டாலின்கிட்ட கேட்கணும். உங்களால் கேட்க முடியுமா? இல்லை நீங்கள் இல்லை வேறு யாராவது கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ரகுராம் ராஜன் என்ன சொன்னார்னா, சர்வாதிகார ஆட்சியாக இருக்குது என்று அவர் சொன்னார். அதற்கு மதிப்புக்குரிய சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, மிக தெளிவாக சொல்லிகிட்டே வர்றார். எல்லாம் ஆதாரம், ஆதாரங்களை கேட்க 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 ரகுராம் ராஜன் மூஞ்சி இதாகி போச்சு, தற்கொலை பண்ணலாமாங்கிற அளவுக்கு போயிட்டார். இப்போ செந்தில் பாலாஜி ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். அமலாக்க பிரிவு கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் நமக்கு ஜெயில் உறுதி. எனவே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது, எதையாவது ஒன்று டாட்ஜ் பண்ணணும். அந்த அடிப்படையில் கேட்டு, தெரியாது சார், மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை சார், எனக்கு உடம்பு சுகம் இல்லை சார், நீங்கள் திரும்ப திரும்ப இதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லி, அதை தவிர வேறு எதுவும் சொல்லலை. மீண்டும் பிஜேபி மிக சுலபமாக ஆட்சிக்கு வருகிறது. எனவே மீண்டும் மோடி பிரதமராகிறார். Hattrick, hattrick by Modi.
இல்ல இன்கேஸ் வந்துட்டு வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அடுத்ததாக காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமைக்கு செல்லும் நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் கட்சிக்கு இனிமே என்னங்க எதிர்காலம் இருக்கு? ஒரு ஐம்பது சீட்டுக்கு ரத்தம் கக்கறான காங்கிரஸ்காரன் ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன வாங்கினான்?
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவரும் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நம்ம கொரோனா காலகட்டத்தை கடந்து வந்திருக்கோம். அப்போ பயன்படுத்தப்பட்ட இரண்டு ஊசிகள்ல வந்துட்டு கோவிஷீல்டு, கோவாக்சின் ரெண்டு பயன்படுத்தி இருந்தோம். இந்த கோவிஷீல்டுல பாத்தீங்கன்னா பக்க விளைவுகள் இருப்பதாக அந்த கம்பெனி நிறுவனமே அந்த நிறுவனமே அறிவிச்சிருக்கு. உங்க கருத்து என்னங்க?
கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உலகெங்கும் பரவியது, கோவிட் நைன்டீன். அதன் பிறகு இப்போது எங்கேயுமே கொரோனா கிடையாது, முற்றிலுமாக அது நீங்கிவிட்டது. இதில் தடுப்பூசி நம்முடைய இந்தியாவில் நம்ம பயன்படுத்தினோம் இல்லையா, என்ன தடுப்பூசி அது? கோவிஷீல்டு. இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியானது கொரோனா தன்னுடைய உச்சத்தில் இருக்கும்போது நாம் பயன்படுத்தணும். அப்போ உச்சத்தில் இருக்கும்போது நாம் வந்து சுதேசியாக அதை உண்டாக்கலை. ஆக்ஸ்போர்டில், ஐ மீன் இங்கிலாந்து நாட்டோடு ஒரு நிறுவனத்தோட டையப் வைத்து கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தடுப்பூசியை நம்ம வந்து உருவாக்கணும், பயன்படுத்தணும். இப்போ ஒரு தடுப்பூசி வந்து மிகச் சிறப்பாக வேலை செய்யணும்னா உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் அதை செக் பண்ண மூணு வருஷம் வேணும். இப்போ இங்கே மூணு வருஷம் எந்த தடுப்பூசிக்குமே கிடையாது. ஃபைசர் கம்பெனி அமெரிக்காவில் உண்டாக்குனாங்கல்ல, அதுக்கும் மூணு வருஷம் கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஏன்னா உடனடியாக இந்த மருந்து போயாகணும், இல்லைன்னா கோடிக்கணக்கில் மரணம் ஏற்படும். எனவே ஓரளவுக்கு அனுசரணையாக அனுசரித்து கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா நாடுகளும் தங்களுடைய தடுப்பூசியை தயாரித்தாங்க. ஏன்னா அதில் ஒரு சில குறைபாடு இரு இன்றைக்கு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்காங்க. இதில் வந்து நாம் பெருசாக வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். இன்னொன்று, இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை, கோவிஷீல்டு மட்டும் இல்லை, கோவேக்சின் என்று சொந்தமாக ஒன்று ஒன்று உண்டாக்கணும். பாரத் பயோடெக் நிறுவனம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தடுப்பூசியை உண்டாக்கியது. அது மிகச்சிறப்பான தடுப்பூசி என்று பெயர் பெற்றது. அதில் எந்த குறைபாடும் இல்லை. உலக நாடுகள் தயாரித்த அத்தனை தடுப்பூசிகளிலுமே அவர்கள் அதை செக் பண்ணுவதற்கு, பரிசோதனை பண்ணுவதற்கு போதிய கால அவகாசம் இல்லாத காரணத்தால் அவற்றில் ஒரு சில குறைபாடுகள் இருந்தன. இது தவிர்க்க இயலாத விஷயம். அப்படிதான் கோவிஷீல்டையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இங்கே நோபல் பரிசு கமிட்டி என்ன பண்ணியிருக்குது, அமெரிக்க விஞ்ஞானிகள் அந்த ஃபைசர் கம்பெனி மூலமாக தயாரித்தாங்க இல்லையா, அந்த தடுப்பூசிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன், இந்தியர்கள் தயாரித்த கோவேக்சின் தடுப்பூசிக்கும் இதை போல் நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் நான் சொன்னேன். இந்தியாவில் சொன்னோம் நான் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் அதுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுங்க. என்னதான் நீங்கள் கடைசியில் பார்த்தாலும் ரிசல்ட் என்ன, எத்தனை பேருக்கு அது குணப்படுத்தி இருக்குது என்ன நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ரிசல்ட் வந்து அபாரமாக இருந்துச்சு. எனவே கோவேக்சினோ கோவிஷீல்டோ ஒரு குறிப்பிட்ட சூழலில் அந்த நிலைமையினுடைய அவசரத்தை கருதி அரசுகள் செய்கிற போது அதில் பெரிய அளவுக்கு குற்றம் கண்டுபிடித்து கொண்டு இருக்க முடியாது. இதான் விஷயம்.
ஓகே, இதனால பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையத்துல பேசப்பட்டு. ஒருவேளை வந்து மூன்றாண்டு காலம் எடுத்துக்கொண்டால் இதனால எவ்வளவு மக்கள் தொகைன்றது குறைஞ்சிருக்கும் அப்படின்றது தெரிஞ்ச ஒன்று தானே.
இல்லை, மோடியினுடைய ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு. இப்போ ஸ்கிசோஃபெர்னியான்னு ஒரு மனநோய் இருக்குது. அந்த நோய் ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, அவன் என்ன வேணால் பேசுவான். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறான், ஏண்டா அமெரிக்காவில் அது தற்காலிக தற்காலிக லைசன்ஸ் தானடா கொடுத்தான், அதுக்கு நோபல் பரிசு எப்படி கொடுத்தான்? மருந்துக்கு கொடுத்தது தற்காலிக லைசன்ஸ், ஆனால் கிடைச்சது நோபல் பரிசு. ரஷ்யாக்காரன் ஒன்று தயார் பண்ணால் அதுவும் தற்காலிக அந்தஸ்து தான். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தயாரிக்கப்பட்ட அத்தனை தடுப்பூசிகளுக்கும் என்ன கொடுத்துச்சு? ஒரு தற்காலிக அந்தஸ்து தான் கொடுத்துச்சு. எனவே அதில் நம்ம கோவப்படுவதற்கோ இல்லை ஒன்றுமே இல்லை. இந்தியாவை பொறுத்த மட்டும் நாம் கோவிஷீல்டு உண்டாக்கணும் என்பது மிகப்பெரிய விஷயம். அதை பற்றின எந்த அறிவும் இல்லாதவர்கள் இது மாதிரி உளறிக்கிட்டு தெரிவான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஒரு நோய்க்கு நம்ம பயன்படுத்திய ஊசி தற்போது இருபத்தி நாலுல இப்போ அதை சொல்ல காரணம் என்னவா இருக்கும்? பக்க விளைவுகள் இருக்கும் அப்படின்ட்டு அந்த கம்பெனி அறிவிக்க.
இல்லைங்க, அன்றைக்கு அந்த அந்த மருந்தை நம்ம உண்டாக்கணும் இல்லையா? அப்போ பக்க விளைவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்கிற உண்மையை சொல்கிறாங்க. இதில் என்ன சந்தேகம்?
இல்ல, காலம் கடந்து சொல்வதற்கு காரணம் என்ன?
அது கேட்கப்பட்ட போது அவங்க சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் நாம் என்ன சொன்னோம்? இதெல்லாம் தற்காலிகமாக அங்கே உலக சுகாதார கழகம் அவர்கள் அனுமதித்ததன் அடிப்படையில் நம்ம பண்ணுறோம்னு சொன்னோம். இதில் என்ன ஒளிவு மறைவுலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாடு முழுவதும் வந்து மக்களவைத் தேர்தல் வந்து நடைபெற்று வந்திருக்கிறது. ரெண்டாம் இரண்டு கட்டங்களா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு, தமிழகம் கர்நாடகா உட்பட மாநிலங்கள்ல. இதுல வந்துட்டு அமித்ஷா அவர்கள் பேசியது வந்து பாத்தீங்கன்னா போலியாக வந்துட்டு வீடியோ வந்துட்டு இணையத்துல வந்துட்டு வைரலாகி வருகிறது. உங்க கருத்து என்ன?
இல்லை, அமித்ஷா அவர்கள் பேசாத ஒரு விஷயத்தை அவர் பேசியதாக ஃபேக் வீடியோ, போலி வீடியோ தயார் பண்ணி, டீப் ஃபேக்குன்னு அதை சொல்கிறது, அதை தயார் பண்ணி அதை நாடு முழுக்க பரப்பியது காங்கிரஸ் கட்சி. எனவே காங்கிரஸ் கட்சி அதில் இருந்து இருந்த தலைவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் ம மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டும் அவர் இந்தியாவினுடைய குற்றங்களை தடுப்பதற்கு எந்த காலத்திலையும் எந்த நடவடிக்கையும் எடுத்தது கிடையாது. இரநூறு பேரை கைது பண்ணணுமா இல்லையா? ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்க. தெலுங்கானா முதலமைச்சரை சமன் பண்ணியிருக்க. எதுக்கு சமன்? அவர் அதை தன்னுடைய இதில் என்டார்ஸ் பண்ணியிருக்காரா இல்லையா? இப்போ என்டார்ஸ் பண்ணால் அவன் ஜெயிலுக்கு போக வேண்டியதானே? இப்போ சாதாரண மனுஷனுக்கு ஒரு சட்டம், பெரிய அரசியல்வாதிக்கு ஒரு சட்டமா? அப்போ ஏன் அமித்ஷாவால் அதை செய்ய முடியலை? அது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. இது மக்களுக்கு விரோதமான.
நம்ம முன்னாடி பேசியிருந்தோம் அந்த மாதிரி இவிஎம் மிஷின் வந்துட்டு அதுல எந்த ஒரு கோளாறும் இல்லை அப்படின்னு தான் நம்ம விளக்கம் நீங்க கொடுத்திருந்தீங்க. தற்போது பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வந்துட்டு இவிஎம் மிஷின் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. உங்க கருத்து என்ன?
இல்லை, இவிஎம் மிஷின் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் திட்ட தெளிவான தீர்ப்பு கொடுத்தாச்சு. அதில் எந்த நிலையிலும் அதிலே மாறு மா மாற்றம் செய்வதற்கு இடமில்லை. No question of going back. பழைய ஓட்டுச்சீட்டு முறைக்கு போக போவது இல்லை. No question of going back. ரெண்டாவது, நீங்கள் விவிபிஏடின்னு சொல்லக்கூடிய ஸ்லிப்பு நூறு சதம் எண்ணணுங்கிறது நான்சென்ஸ். அது ஒரு நாளும் எண்ண மாட்டோம்.
இப்போ ஒரு எம்பி தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் ப ஒரு எம்பி தொகுதியில் பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வாக்காளர் இருக்கிறான். போலாகும்போது பத்து லட்சம் ஆயிரமா இல்லையா? அப்போ பத்து லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? பத்து லட்சம் விவிபிஏடி வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பத்து லட்சம் விவிபிஏடியும் எதுக்கு எண்ணணும் சொல்லுங்கள்? எண்ண வேண்டிய அவசியம் என்னங்க? இப்போ அவசியம் இல்லாதெல்லாம் எண்ணும்போது நான் என்ன சொல்கிறேன், சத்தியமூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய வேப்ப மரம் மற்ற மரங்களுடைய இலையை எண்ணுனா என்ன? ரெண்டும் ஒன்று தானே? ஏன்னா இதெல்லாம் முட்டாள்தனங்க. நீதிமன்றம் சொல்லியாச்சு, இனிமேல் அதை மாற்ற போகிறதில்ல. நாங்கள் ஏன் தலையிட்டோம்னா ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக தான், அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது அப்படி திட்ட தெளிவாக சொல்லிட்டான். அதெல்லாம் எந்த மிஸ் மிஸ்டேக் இருந்தால் நிரூபிக்கணுமா இல்லையா? அப்போது இது science and technology subject. Plus two வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும். அதை படிக்காதவன் இவிஎம்ஐ பற்றி புரிந்து கொள்ள முடியாது. மைக்ரோ ப்ராசஸர்னா என்ன, மைக்ரோ கண்ட்ரோலர்னா என்ன, எம்பெட்டட் சிஸ்டம்னா என்ன, இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு தெரியாமல் அவர்கள் எதையும் பேசிக்கொண்டிருக்க முடியாது. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், நீங்கள் விஷயம் தெரியாதவங்க தயவு செய்து வெளியே போங்க. இது திட்டவட்டமாக அறிவியலை படித்த, எலக்ட்ரானிக்ஸை படித்த, கம்ப்யூட்டர் சயின்ஸை படித்தவங்க உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயம். லேமேன் உட்கார்ந்து பேசுறதுக்கு இதில் என்னங்க இருக்குது? நான் எல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், மிக மோசமாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ படு கேவலமாக பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் ஐயநாதன் ஒருத்தர், அவர் மேலே எந்த நடவடிக்கையும் கிடையாது.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம்ன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதனால இளைஞர்கள் பாத்தீங்கன்னா சட்டவிரோதமான செயல்களையும் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பதாக வந்து தெரியல. இது வரைக்கும் காவல்துறையும் வந்து அதுக்கான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. உங்க கருத்து என்னங்க?
இல்லை, திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காது. திமுக அரசுடைய நோக்கமே இந்த போதை மருந்து அதிக அளவுக்கு விற்பனை ஆகணும். திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸ் பேரர், அந்த நிர்வாகி தானே இப்போ இன்னைக்கு மாட்டியிருக்காரு. எனவே அவர்களை பொறுத்த மட்டும் மக்கள் அதிகமான அளவில் போதை மருந்தை பயன்படுத்தணும். ஏற்கனவே இப்படி தான் அவங்க சாராயத்தை பயன்படுத்தணும்னு நிலைப்பாடு எடுத்தாங்க. இன்றைக்கி சாராயம் இல்லாத இடம்னு கிடையாது. இப்போ வந்து போதை மருந்து. எனவே இதை வந்து இருக்கக்கூடிய மத்திய அரசு கண்டிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமித்ஷா கண்டிக்கவே மாட்டார்.
மாநிலத்துல செயல்படக்கூடிய செயல் தானே இது எல்லாமே.
இல்லை, மாநிலத்தில் செயல்படக்கூடியதாங்க. சட்டம் ஒழுங்கு என்பது மாநிலம் சம்பந்தமான விஷயம். இப்போது அவன் பிடிச்சான் இல்லையா, அந்த திமுக காரன் பிடிபட்டானே, அவனை பிடிச்சது யார்? சர்வதேச அமைப்பு. மாநில அரசு மத்திய அரசுலாம் இல்லை, சர்வதேச அமைப்பு. அதே மாதிரி கடத்தல் என்பது சர்வதேசத்தன்மை வாய்ந்தது. ஆனால் எவன் பிடிச்சாலும் பிடிச்சி உள்ளே போடலாம். அதை மீ மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மாநில அரசு நீங்கள் கலைக்கணும்.
இல்ல, தமிழகத்துல பாத்தீங்கன்னா முன்ன முன்ன இருந்த போல வந்து இப்போ பாத்தீங்கன்னா இப்போதான் இந்த சமீபமாக தான் வந்து அதிகரிச்சு. குறிப்பா சொன்னா திமுக ஆட்சி காலத்துல தான். முன்னாடி ஆட்சி காலத்துல இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இருக்கே தவிர இப்போதான் அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் வந்து ஒரு நம்ம மாநில அரசுக்கு வந்து ஒரு கெடுதல் வருது அப்படின்றது ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க திமுக.
திமுக எப்படிங்க நடவடிக்கை எடுக்கும்? திமுகவினுடைய முதல் குடும்பத்திலேயே பல பேர் அந்த குற்றவாளியோட தொடர்பில் இருக்காங்க. ஏன்னா அவங்க அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மத்திய அரசுக்கு இருக்குது. அதில் அமித்ஷா இருக்கிற வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருக்கு. வரக்கூடிய ஜூன் மாசத்துல பாத்தீங்கன்னா ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு முனைய போட்டியாக நிலவியது. உங்க கருத்து என்னங்க?
பொதுவாக முதல் கட்ட கருத்தெல்லாம் திமுக கூட்டணிக்கு ஒரு எட்ஜ் இருக்குது என்கிற ஒரு தகவல் வந்தது. இப்போ அதை நம்ம மறுத்து நிரூபிக்க நம்மளால் நம்மிடம் ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, பிஜேபி ஆனது இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக வாக்கு சதவீதத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலையினுடைய தலைமை, என் மண் என் யாத்திரை போன்ற அந்த நடவடிக்கைகள் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது சதம் இருபத்தைந்து சதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இதனால் என்ன லாபம்னு சொன்னால், இப்போ பிஜேபியை பொறுத்த மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்க, டெபாசிட் கிடைக்குமா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். இப்போ டெபாசிட் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு தொகுதியில் போல்டு வேலிடு பதிவான செல்லுபடியான வாக்குகளில் ஆறில் ஒரு பாகம் அந்த வேட்பாளர் பெற்றால் அவருக்கு டெபாசிட் கிடைக்கும், இல்லைன்னா போயிடும். அப்போது இதை இதை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு ஆறில் ஒரு பாகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆறில் ஒரு பாகம்னா பதினேழு பர்சன்ட். இப்போ பதினேழு பர்சன்ட் என்ன, பத்து லட்சம் ஓட்டு போல ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. போல்டு வேலிடு பத்து லட்சம். இந்த பத்து லட்சத்தில் உங்களுக்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஓட்டு இருந்தால் டெபாசிட் கிடைச்சிடும். ஏன்னா டெபாசிட் பெறுவதற்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஓட்டு இருந்தால் போதும். அதை பிஜேபி பெறும் என்று நம்புவதற்கு மிக அதிகமான ப்ராபபிலிட்டி இருக்குது. எனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் அவர்களால் முன் எப்போதையும் விட அதிகமான அளவுக்கு ஓட்டுக்களை பெற முடியும், ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்க முடியும். வெற்றி என்பது அது இப்போதைக்கு என்னால் திட்ட தெளிவாக சொல்ல முடியாது. ஒன்றிரண்டு ஜெயிக்கலாம், அல்ல ஜெயிக்காமலும் போகலாம்.
தமிழகத்தில் நடந்து முடிந்த தேர்தலுக்கான அந்த வாக்கு இயந்திரங்கள் பார்த்தீங்கன்னா தனியா ஒரு அறையில் வச்சிருந்தாங்க மாவட்ட வாரியாக. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் செய்தி, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வந்துட்டு சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்கும்?
இதுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
தேர்தலை பொறுத்த மட்டும் நான் இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி மட்டும் பேச விரும்புகிறேன். இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய mkstalin அவர்கள் அவருடைய ஏரியாவில் வருதுங்க. இப்போ ஏன் வந்து அந்த அது என்ன சிசிடிவியில் அந்த படம் சரியாக விழலை, அந்த கேமரா ஏன் ஃபெயிலியர் ஆச்சுது என்பதெல்லாம் நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்?
சிசிடிவி.
மு க ஸ்டாலின்கிட்ட கேட்கணும். உங்களால் கேட்க முடியுமா? இல்லை நீங்கள் இல்லை வேறு யாராவது கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதனால் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை தேர்தல் ஆணையத்தில் வந்து கேட்கக்கூடாது. எங்களுக்கும் அதுக்கு ஸ்நான பிராப்தி இல்லை. நாங்கள் இவிஎம் அதில் உள்ள வாக்குகள் அதை எண்ணி முடிவு அறிவிப்பது இது மட்டும்தான் எங்கள் வேலை.
அண்மையில பாத்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் கவர்னர் வந்து ரகுராம் ராஜன் அவர்கள் வந்துட்டு பேசி விவாதம் வந்துட்டு பேசுபொருளாக மாறி இருக்கு. உங்க கருத்து என்ன?
ரகுராம் ராஜன் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பேசுகிற போது நான் அவருடைய பேச்சை கேட்டிருக்கேன். ப சிதம்பரம் பேசுனா நான் தவறாமல் கேட்பேன், ரகுராம் ராஜன் பேசும்போது கேட்பேன், அருண் ஜேட்லி அப்போ அவர் உயிரோடு இருந்தார், அவர் பேசும்போது நான் கேட்பேன். அந்த அடிப்படையில் ரகுராம் ராஜன் அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார். கூட்டம்னா அது ஒரு கருத்தரங்கம் நடந்தது எங்கே? அமெரிக்காவில் அகாடமிக்கா கல்வியியல் சார்ந்து நடந்த ஒரு விஷயம். அதில் இவர் பங்கெடுக்கிறார். யார்? இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன். அதோட இந்திய பொருளாதாரத்தின் முன்னாள் தலைவராக இருந்த சுப்பிரமணியம் அவர்கள் அவரும் பங்கெடுக்கிறார். பல்வேறு விஷயங்களில் ரெண்டு பேரும் முரண்பட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதுதான் வந்து அன்னைக்கு நடந்தது.
அதுல என்ன விவாதம் செய்தார்?
ரகுராம் ராஜன் என்ன சொன்னார்னா, மோடி ஆட்சி இதில் ஜனநாயகம் கிடையாது, மோடி ஆட்சி என்பது மக்களுக்கு ஜனநாயகத்தை வழங்கவில்லை, சர்வாதிகார ஆட்சியாக இருக்குது என்று அவர் சொன்னார். அதற்கு மதிப்புக்குரிய சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, மிக தெளிவாக சொல்லிகிட்டே வர்றார். எல்லாம் ஆதாரம், ஆதாரங்களை கேட்க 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 ரகுராம் ராஜன் மூஞ்சி இதாகி போச்சு, தற்கொலை பண்ணலாமாங்கிற அளவுக்கு போயிட்டார். இதான் அன்னைக்கு நடந்தது. இப்போது இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தில் முந்நூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவு இருக்குது. மாநில அரசாங்கத்தை கலைக்கலாம். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. அவர் அந்த முந்நூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவை பயன்படுத்தி ஏழு முறை மாநில அரசை கலைச்சார். அதில் ஒன்று, பெருமதிப்புக்குரிய தலைவர் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாட் தலைமையில் இருந்த அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி. அதற்கப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் வர்றாங்க. இந்திரா காந்தி அம்மையார் எத்தனை முறை கலைச்சாங்க? முந்நூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவின் கீழே நாற்பத்தொம்பது முறை. அவங்க ஐயா ஏழு, இந்த அம்மா நாற்பத்தொம்பது, செவன் டைம்ஸ். அதுக்கப்புறம் இந்திரா காந்தியினுடைய மகன் மதிப்புக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள், அவர் ஆட்சிக்கு வரார். அவர் தன்னுடைய ஆட்சியில் அறுபது முறை கலைக்கிறார். மாநில அரசாங்கத்தை முன்னூற்றி எண்பத்தாறாவது பிரிவின் கீழ் அறுபது முறை கலைத்த பெருமைக்குரியவர், கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றவர் அண்ணன் பெருமதிப்புக்குரிய ராஜீவ்காந்தி. நரசிம்மராவ் சிரிக்கவே மாட்டார், அவரும் கலைச்சிருக்கார். இதை விடங்க டாக்டர் மன்மோகன் சிங் பெரிய நிபுணர், படித்தவர், அறிவாளி, அவர் பதினோரு முறை கலைச்சிருக்கார். அப்போது இதில் கலைக்காதது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர் பிரதமர் டாக்டர் அடல் பிகாரி வாஜ்பாய், அவர் மாநில அரசை கலைக்கல. நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தார், இன்னமும் இருக்கார், அவர் எந்த மாநில அரசையும் கலைக்கலை. ஆக நரேந்திர மோடியும் அடல் பிகாரி வாஜ்பாயும் மாநில அரசுகளை கலைக்கவில்லை. அப்போ மாநில அரசை கலைப்பது சர்வாதிகாரமா, கலைக்காமல் இருப்பது சர்வாதிகாரமா? எனவே ரகுராம் ராஜன் பேச முடியலை. அவருக்கு என்ன ஆகி போச்சு, தொண்டையை அடைச்சிக்கிருச்சு. இது ஒரு விஷயம். அடுத்து இன்னொன்று இன்னொன்று என்னென்னா, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் அது நல்ல விதமாக இருக்குது என்பதை நீங்கள் எப்படி அடையாளம் காணுவீங்க? அப்போது அந்த பொருளாதாரத்தின் கீழே புதிய புதிய கம்பெனிகள், புதிய நிறுவனங்கள், புதிய தொழில் தொடங்கணும்.
Start up.
அது ஸ்டார்ட் அப்னு சொல்கிறது. அப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனி அதிகமாக வந்தால் அந்த ஆட்சி, அந்த அரசாங்கத்தில் பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போது இங்கே டாக்டர் மன்மோகன் சிங் காலத்தில் என்ன நடந்துச்சு? மிக அமைதியாக இருந்தது, ஜனநாயகம் பூத்து குலுங்குச்சு. ரகுராம் ராஜன் சொல்கிறார், ஜனநாயகம் பூத்து குலுங்குச்சுங்க. சரி, எவ்வளவுயா ஸ்டார்ட் அப்பு? நானூறு. சரி, ஜனநாயகம் பூத்து குலுங்காத நரேந்திர மோடி ஆட்சியில் ஸ்டார்ட் அப் எவ்வளவு? ஒரு லட்சம். எனவே ஒரு லட்சம் ஸ்டார்ட் அப் கம்பெனியை நரேந்திர மோடி ஆட்சி உண்டாக்கி இருக்குது. எனவே அது அந்த பொருளாதாரம் மிகச்சிறந்த பொருளாதாரமாக இருக்குது. ஏன்னா அதுலேயும் வந்து ரகுராம் ராஜன் அடிபட்டு போகிறார். இதெல்லாம் அன்றைக்கு நடந்த விஷயங்கள். சர்வதேச அளவில் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது. ஆங்கிலம் படிக்க தெரிந்த நண்பர்கள் இதையெல்லாம் படிக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா தமிழகத்துல நீண்ட நாட்களா இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு காலங்காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை காவிரி நீர். அதாவது அங்க பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த விசிகா தலைவர் அந்தந்த மாநில உரிமையை அந்தந்த விசிகா கட்சிகள் பார்த்துக்கொள்ளும் அப்படின்ட்டு கர்நாடகா விசிகாவுக்கும் தமிழக விசிகாவுக்கும் விளக்கம் கொடுத்திருந்தார். உங்க பார்வை என்னங்க?
எனக்கு ஒரு கருத்து இருந்து அதை நான் வெளிப்படையாக சொல்லலாம். இன்னொன்று, எனக்கு எந்த கருத்தும் இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட காசு வாங்கி கொண்டு அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி நான் பேசலாம். இந்த ரெண்டும் தான் இந்திய அரசியலில் இருக்குது. அப்போது கர்நாடக மாநிலத்தை பொறுத்த மட்டும் சித்தராமையா என்ன பண்ணுறாரு? ஒவ்வொருத்தருக்கும் தேவையான அளவு பணத்தை கொடுக்குறாரு. நீங்கள் ஆதரித்து பேசுங்க, தமிழ்நாடெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, மேகதாது கட்டுவாங்க. சிவகுமார் இருக்கிறார், மேகதாது கட்டுவோம்னு பேசுங்க. இது அங்கே நடக்குது. எனவே ரகுராம், நீங்கள் யார் யார் சொன்னீங்க, நண்பர் திருமாவளவன் பேசினார் என்பது சம்பந்தமாக எனக்கு எந்த ஆச்சரியமும் ஏற்படலை.
திருமாவளவன்.
இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பேசுவார் அவர். அப்போது நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிறீங்க? கர்நாடகாவில் போய் அந்தந்த மாநில அரசு உரிமைன்னு பேசுனா தமிழ்நாட்டில் கட்சியை கலைங்க, யாரை ஏமாத்துறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சிறையில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் காவல் நீட்டிப்பு வந்து ஒரு பக்கம் வந்துட்டு முப்பத்தி ஏழாவது முறையாக நீட்டி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒத்துழைப்பு தர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சார்பில் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. என்ன நடக்குதுங்க, பின்னணி என்னவா இருக்கும்?
இப்போ செந்தில் பாலாஜி ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். அமலாக்க பிரிவு கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் நமக்கு ஜெயில் உறுதி. எனவே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது, எதையாவது ஒன்று டாட்ஜ் பண்ணணும். அந்த அடிப்படையில் கேட்டு, தெரியாது சார், மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை சார், எனக்கு உடம்பு சரியில்லை சார், நீங்கள் திரும்ப திரும்ப இதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லி, அதை தவிர வேறு எதுவும் சொல்லலை. அப்போ இதில் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் மீதான குற்றங்கள் அதை அவர் மறுக்காத காரணத்தால் ஒத்துக்கொண்டதாக அர்த்தம்னு போட்டு அவரை பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போகணும். அதை செய்வானா நம்முடைய அமலாக்க பிரிவு? ஒரு நாளும் செய்ய மாட்டான். எனவே இது செந்தில் பாலாஜியை பொறுத்த மட்டும் இல்லை, மற்ற கேஜ்ரிவால் ஆகட்டும், அவருக்கு ஒன்றும் நிவாரணம் எதுவும் கிடைக்கல, மணிஷ் சிசோடியாவுக்கு ஒன்றும் கிடைக்கல. இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். சிபு சோரன் என்னாச்சு ஞாபகம் இருக்கா? கிடைக்கல கிடைக்கல. இப்படி தான் இவர்கள் செய்த குற்றம் உண்மையானது நீதிமன்றம் முடிவெடுக்குது. இவன் உண்மையில பழிவாங்க நோக்கத்தோடு இவனை பிடிச்சி போட்டிருந்தா ஜட்ஜ் என்ன பண்ணுவான்? பெயில் கொடுத்துருவான். ஆனால் அவன் பெயில் கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் என்ன அர்த்தம்? தப்பு பண்ணியிருக்கான். எனவே இந்த கட்சியின் மீது இந்தியாவில் உள்ள அந்த பழைய சிஸ்டம் இருக்கு பாருங்க, கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், அந்த முட்டாள்தனங்களெல்லாம் மாற்றிட்டு குயிக்காக வந்து ஆக்ஷன் எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
அது ஒரு பக்கம்னா இப்போ மணல் விவகாரம் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தினாங்க. அதன் பிறகு கனிம வளத்துறை, நீர்வளத்துறை அமை பொறுப்புல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சம்மன் அனுப்புவதாக தகவலாம் வந்துச்சு. அதோட பின்னணி என்னங்க?
அது மாவட்ட ஆட்சியாளர்கள் தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. இது அமலாக்க பிரிவுக்கு தெரிஞ்ச போது அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டு அவங்கள கொண்டு வந்திருக்குது அமலாக்க பிரிவு. இப்போ அமலாக்க பிரிவு வந்த பின்னால் அவர்கள் உண்மையை சொல்ல வேண்டியது வருது. உண்மையை சொன்னாங்களா? இப்போ இந்தியாவில் நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு குற்றவாளி மீது நடவடிக்கை எடுப்பதில் ஏகப்பட்ட தொய்வு இருக்குது. இவன் இந்த மாவட்ட ஆட்சியாளர்கள்லாம் குற்றவாளி தானே, ஏன் நீங்கள் கைது பண்ணலை? இல்லை எஃப்ஐஆர் போட்டிங்களா? ஒன்றும் இல்லை. இந்தியாவில் ஒன்றும் செய்ய மாட்டான்.
இல்ல, அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாதான் ஸ்டாலின் அவர்கள் வந்து கோர்ட் வரைக்கும் அவரே போறாருங்களே.
இல்லை, அவர் போகட்டும், நமக்கு அதை பற்றி ஆட்சேபணம் இல்லை.
விசாரிக்க கூடாது மாவட்ட ஆட்சியர்கள் மீது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, என்ன சொன்னாலும் நீ நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு சொல்லணும்ல. நீ தானே இவ்வளவும் பண்ண, அப்போ நீ தானே அதுக்கு பொறுப்பு, அப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க என்று கேட்கணும். இங்கே இந்தியாவில் அதெல்லாம் கிடையாதுங்க. இந்தியா என்பது குற்றவாளிகளின் சொர்க்கம். கொலை பண்ணுங்க, ஜாலியாக அங்கே உட்காந்துட்டு போங்க. போதை மருந்து கிடத்துங்க, ஜாலியாக உட்காருங்க.
இப்போ மக்களவை தேர்தல் பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் வந்துட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ரெண்டு கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் அஞ்சு கட்டமாக இருக்கிறது தேர்தல்கள். மீண்டும் பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து வெற்றின்ற வாய்ப்புன்றது இருக்குமா, இல்லை எப்படி உங்க கருத்து என்னங்க?
கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை பொறுத்து பகுப்பாய்வு செய்து பார்க்கிற போது மீண்டும் பிஜேபி மிக சுலபமாக ஆட்சிக்கு வருகிறது. எனவே மீண்டும் மோடி பிரதமராகிறார். Hattrick hattrick by Modi. Prasanna, நான் என்னுடைய காலத்தை சொல்கிறேன். பிரசன்னான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. பிரசன்னா ஹேட்ரிக் எடுத்தார் என்று சொல்வதைப் போல நரேந்திர மோடி ஹேட்ரிக் எடுப்பார் என்று எல்லா இதுவும் சொல்கிறாங்க. இல்லை, எந்த மாறுதலுக்கும் இடமில்லை. இல்லை, அதெல்லாம் எடுக்க மாட்டார்னு நினச்சா தாராளமாக யாரும் அவங்க விருப்பத்தை நினச்சிக்கலாம்.
இல்லை இன்கேஸ் வந்துட்டு வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அடுத்ததாக காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமைக்கு செல்லும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் கட்சிக்கு இனிமே என்னங்க எதிர்காலம் இருக்கு? ஒரு ஐம்பது சீட்டுக்கு ரத்தம் கக்கிறான காங்கிரஸ்காரன். ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன வாங்கினான்? அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சின்னா எவ்வளவு வேணும் உங்களுக்கு? ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு, அதில் டென் பர்சன்ட் வேணும். இந்த சட்டத்தை கொண்டு வந்தோடனே காங்கிரஸ்காரன் தான். அப்போ ஐம்பத்தி நாலு சீட்டு வேணும். ஐம்பத்தி நாலு இல்லை. எனவே அங்கீகாரம் உள்ள எதிர்கட்சி இல்லை. அடுத்து அடுத்த வருஷம் இப்பவும் அங்கீகாரம் கிடைக்கல. எனவே இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை. தோக்கலாம், அதை பற்றி நான் ஆட்சேபனையே சொல்லலை. அங்கீகாரம் ரெண்டு முறை தொடர்ந்து இல்லாமல் போச்சு உனக்கு. அப்போ இந்த கட்சியை நம்பி யார் இருப்பாங்க? அவ்வளவு வேட்பாளரை என்ன பண்ணுறான், மாறிக்கிட்டே இருக்கான் பாருங்க. இன்னைக்கு ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்கான், அவன் நேராக பிஜேபியில் போய் சேர்ந்துட்டான். சூரத்தில் அன்னைக்கு என்ன பண்ணான், நீ தான் காங்கிரஸ் வேட்பாளர்னா, ஆடா போயா நீயும் காங்கிரஸும், அவன் நான் பிஜேபிக்காக நான் வாபஸ் வாங்கிட்டேன்னா. அதனால் இதான் நடந்துக்கிட்டு இருக்கேன். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? சோனியா காந்தி அம்மையார் என்ன பண்ணாங்க? ஏன் ரேபரியில் நில்ல, இல்லை நம்மளை காயடிச்சிருவாங்க, எனவே நம்ம ராஜ்யசபா மூலமாக போயிடுவோம் என்பதுதானே அந்த அம்மாவுடைய நிலையாக இருக்குது. இவர்கள் யாரும் தேர்தலை சந்திக்க தயாரில்லை. இப்போ எங்கள் தலைவர் சொல்லுவார், யூனியன் தலைவர் ஓம் பிரகாஷ் குப்தா, முட்டை வருகிற காளையை கொம்பை பிடித்து அடக்க வேண்டும். Hold the bull by its horns. முட்டை வருகிற காளையை கொம்பை பிடித்து அடக்கணும், அதானே நியாயம். நீங்கள் அதை விட்டு போட்டு இங்கே என்ன நடந்தாலும் ரேபரையில் நிற்பேன், அமைதியில் அவர் நிற்பார் என்று பயந்து கிடந்து ஒன்றுலையும் நிற்காம ராஜ்யசபா வருது ஓடி போயிடுவோம் என்று சொல்லக்கூடிய கட்சி எப்படிங்க ஜெயிக்கும்? யோசிச்சு பாருங்க.
பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க.
வணக்கம்.